கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் ஜி கே மூன்று ஆறு ஒன்பது ஏழு. பெயர் சந்தியா ராகா. படிப்பு M C A. வயது முப்பது. கொங்கு வெள்ளாள கவுண்டர். கூரை குலம். ராகு கேது செவ்வாய் ஜாதகம். மீனம் ராசி. ரேவதி நட்சத்திரம். தொழில் விவரம் H R. மாத வருமானம் நாற்பதாயிரம். சொத்து விபரம் தோட்டம். எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், நல்ல வேலை, நல்ல தோற்றம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் மூன்று ஆறு ஒன்பது ஏழு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.